இசையுடன் வாழ்வது இன்பமன்றோ? உரைநடை அல்ல திருமுகப் பாசுரம் செய்யுளன்றோ? பரமன் எழுதிய பாவையும் கோவையும் பகர்வது என்ன? தூமறை பாடும் வாயால் சொற்றமிழ் பாடென்று சொன்னதென்ன? அர்த்தநாரியின் தோட்டிலும் குழையிலும் இருந்து இருவர் இசைப்பதென்ன? நால்வர் பாட்டுக்கு நாயகன் பரிசு தந்ததென்ன? இன்னும் வேண்டுமா? இவை மட்டும் போதுமா? கண்ணுதிர் கடவுள் இசைவிருப்பன் ஊழி தனிமைக்கு தன்னுடன் இருக்க தொடர்வருப்பான் மண்ணில் தோன்றி வந்ததென்ன? மனிதன் இறைவனுக்கு சொன்ன நூல் திருவாசகம். திருவாசகம் போதம் ஓத தொடுமோ கருவாசகம்? திருப்பெருந்துறை ஈந்த திருவாசகம், திருவடி சூட்டும் இன்ப திருவாசகம், அருட்துறை ஏற்றும் திருவாசகம், வாசகதீக்கை திருவாசகம், பன் சேவடி சேர்விக்கும் திருவாசகம். திருவாசகம் இன்ப திருவாசகம், ஈந்தார் எங்கள் மணிவாசகம். எம்பிரான் ஞானாசிரியர் அழுது அடியடைந்த அன்பன் மாணிக்கவாசகர் உடம்பில்.